Hi friends, welcome to my channel. இது சாட்டர்டே மார்னிங். நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். பசங்களுக்கு லீவு அப்படிங்கிறனால வந்தோம். வந்தவொடனே மாடும் கன்றுக்குட்டியும் பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு. இங்கே வந்து எப்போதுமே விறகடுப்பில் தான் சமைப்பாங்க மாமி. உடனே ரைஸ் வந்து விறகடுப்பில் செஞ்சாச்சு. அவங்க வந்து அதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. நான் வந்து குழம்பு, சைட் டிஷ்ஷு அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கார குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய் வந்து நம்ம வீட்டு கொல்லையிலே காய்ச்சிருந்துச்சு. அதனால் அந்த முருங்கைக்காவை பறித்து வந்து கார குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இது ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து எங்களுக்கு வந்து அங்கே கிடைக்காது. இங்கே வில்லேஜில் வந்து எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மாமி தான் கொண்டு வந்து அதை க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த முருங்கைக்கீரையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு போட்டாச்சு. காஞ்ச மிளகாவும் சின்ன வெங்காயமும் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் கீரையை அள்ளி வைக்க வேண்டியதான். கீரை செய்யும்போது எப்போதுமே வந்து நம்ம மூடி போட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த நீராவி வந்து உள்ளே பட்டு கீரை வந்து ஒரு மாதிரி ஈரப்பதமாக நச நசப்பாக இருக்கும். அதனால் கீரை வதக்கும் போது எப்போதுமே ஓப்பனில் வதக்கணும் அப்படி சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும். கீரையை ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது. ஒரு ஹாஃப் பாயில் அப்படி இருக்கும்போதே எடுத்துடணும். கீரையும் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை இங்கே வந்தாலே எங்களுக்கு ஆசையாக இருக்கும். அதனால் முருங்கைக்கீரை குழம்பு, முருங்கைக்கீரை அது மாதிரி எல்லாமே செஞ்சு சாப்பிடுவோம் எங்கள் கிராமத்தில். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கும் பெரிய பீசஸாக கட் பண்ணி அதுக்கு மெயின் வந்து இந்த சோம்பு, அதுக்கப்புறம் பூண்டு ரெண்டுமே தட்டி போட்டு கொஞ்சோண்டு காரப்பொடி போட்டு வதக்க வேண்டியதுதான். இது எங்கள் வீட்டு பூனைக்குட்டி. அது கூட சாய் விளாண்டுட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, மாடு எல்லாமே இருக்குது. அதனால் வந்து கிராமத்தில் எப்போதுமே எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். லஞ்சு சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.